வந்திட்டது வலியார் கொள காட்டிக் கொடுத்தது கைவிட்டவாறே. தேற்றத் தெளிமின் தெளிந்தீர் கலங்கன்மே ஆற்றுப் பெருக்கில் கலக்கி மலக்காதே மாற்றிக் களைவீர் பருத்துங்கள் செல்வத்தை.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் 13வது அத்தியாயம் நவாக்கரியில் 1387வது மந்திரம் என்று சிந்திக்க உள்ளோம். நல்ல அருமையான பாடல்தான். நாவுக்கு நாயகி நன்மணி பூண் ஆரம், பூவுக்கு நாயகி பொன்முடி ஆடையாம், பாவுக்கு நாயகி பாலொத்த வண்ணத்தல், ஆவுக்கு நாயகி அன்றமர்ந்தாளே. தமிழில் வந்து அந்த பாருங்க, நாவுக்கு பூவுக்கு பாவுக்கு ஆவுக்கு நாயகி அப்படின்னு போட்டு சக்தியை வந்து பெருமைப்படுத்துகிறார் இங்க. இவ்வளவு பெருமைகளையும் இவ்வளவு வடிவமைப்புகளையும் உடைய அவள் ஆதி சிவத்தோடு ஆதி சக்தியோடும் இணைந்து உள்ளாள். ஆவுக்கு நாயகி அன்றமர்ந்தாளே. அப்போ சிவன் என்று வந்தானோ அன்றே அவளும் அமர்ந்து விட்டாள் அப்படின்னு அவளுடைய பெருமையை இந்த பாடலை சொல்வதாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
வணக்கம் ஐயா. நன்றி ஐயா. அருமை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. இன்றைக்கு நம்ம சிந்திக்கிற இருக்கிற மந்திரம் 1387. நாவுக்கு நாயகி நன்மணி பூணாரம், பூவுக்கு நாயகி பொன்முடி யாடையாம், பாவுக்கு நாயகி பாலொத்த வண்ணத்தல், ஆவுக்கு நாயகி அங்கமர்ந்தாளே. Commentary. Shakti is Vageshwari. Tirumular referred to her earlier as Navukkarasu. The goddesses of wealth and learning stand subsumed with her. She is the consort of Pasupati and hence the deity of souls. அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க அங்கமர்ந்தாலேன்னு இருக்கு. ஐயாவோட இதுல அன்று அமர்ந்தாலேன்னு இருக்கு. அந்த ஒரு வித்தியாசம் இருக்கு. மற்றதெல்லாம் அப்படியே தான் இருக்கு.
நாவுக்கு நாயகி நன்மணி பூணாரம். நாவுக்கு நாயகி. நாவுக்கு நாயகி. நான் இங்கே இன்னையிலேருந்து ஐம் மந்திரம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ 3 க்ளீம் பார்த்துட்டோம், ஸ்ட்ரீம் பார்த்துட்டோம், ஹ்ரீம் பார்த்துட்டோம். இன்னையிலேருந்து சரஸ்வதி தேவிக்கான வாகேஸ்வரி, சரஸ்வதி, நீல சரஸ்வதி, நீலவாணி அப்படின்னு சொல்கிற அந்த ஐம் மந்திரத்துக்கான பாடல் வந்து இன்னையிலேருந்து ஆரம்பிக்குது. அதில் முதல்ல அவங்க சொல்கிறது நாவுக்கு அரசி, நாவுக்கு நாயகி, நன்மணி பூணாரம், நல்ல மணிகளை வந்து அணிந்திருப்பவள். பூணாரம்னா அவ வந்து அழகாக அந்த அலங்காரம் பண்ணி அந்த அழகான மணிகளை கொண்டு அலங்காரம் பண்ணியிருப்பவங்க. அவங்க தான் நாவுக்கு நாயகி. நம்மளோட பேச்சுக்கு, நம்ம வார்த்தைக்கு, எழுத்துக்கு எல்லாத்துக்கும் அவங்க தான் நாயகியாக சொல்கிறாங்க. பூவுக்கு நாயகி பொன்முடி யாடையாம். அவங்க தான் பூவுக்கு நாயகி. அவ வெண்தாமரை மலரில் தான் வீற்றிருப்பாங்க. அவங்க பூவுக்கு நாயகின்றத அவங்களோட மென்மைத்தன்மையும் இனிமையானவங்கன்றதையும் பார்க்கலாம். அவ்வளோ இனிமையானவங்க, மென்மையானவங்க அப்படின்னு. பொன்முடி ஆடையாம். அவங்க கிரீடமும் வச்சுருப்பாங்க. கிரீடம் வச்சிருந்தாலே அவங்க தலைவி ஸ்தானத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அது தங்கத்தால் ஆன முடி, பொன்முடி அணிந்தவங்க. ஆடையாம். அந்த ஆடை அணிகலன்கள்லாம் பொன்னால் ஆனதை அணிந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி அதாவது தலைவி ஸ்தானத்தில் இருக்கிறாங்க, மென்மையானவங்க, இனிமையானவங்க. அவங்க தான் நாவுக்கரசி, நல்ல மணிகளை அணிந்திருக்கிறாங்க. பாவுக்கு நாயகி. பாவுக்கு நாயகின்றத பல பொருளில் பார்க்கலாம். பாவனைகளாக பார்க்கலாம், பாவங்களாக பார்க்கலாம். பாவங்கள்னால் நம்மளோட உணர்வுகளுக்கு நாயகியாகவும் பார்க்கலாம். உணர்வுகளை வெளிப்படுத்துகிற கலைகள், உணர்வை வந்து நம்ம படைப்பாற்றலால் வெளிப்படுத்துகிற விஷயந்தான் கலை. இயல், இசை, நாடகம், அந்த விஷயமாகவும் பார்க்கலாம். பாடல், வெண்பா அந்த மாதிரியும் பார்க்கலாம். கவிதை அந்த மாதிரியும், செய்யுள் அந்த மாதிரியும் பார்க்கலாம். அதாவது ஆகிய எழுத்துக்களுக்கும் தலைவியாக இருக்கிறவங்க அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். பாலொத்த வண்ணத்தல், வெண்மை நிறத்தவள், அது மனதையும் குறிக்கலாம். அவ்வளோ இனிமையானவங்க, தூய்மையானவங்க, அந்த இதையும் குறிக்கலாம். பியூரிட்டி, சரஸ்வதினாலே அந்த பியூரிட்டிங்கிறது இருக்குது. அந்த விஷயத்தையும் குறிக்கலாம், தூய்மை. ஆவுக்கு நாயகி அங்கமர்ந்தாலே.
ஆவுக்கு நாயகி. ஆவுனா ஆனா உயிர்கள், உயிர்களுக்கே நாயகியாக அங்கு அமர்ந்தாளே அப்படின்றாங்க. அங்கம்னா நம்ம உடம்பையே நம்ம பார்த்துக்கலாம், நமக்குள்ள அமர்ந்திருக்காங்கன்னு. உயிர்களுக்கு நாயகியா இருக்கிறது, அதுவும் இப்ப இருக்கிற வாழ்க்கை முறையில அவங்க தான் நாயகியா இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம பிறந்து நம்ம நடக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நம்ம சட்டத்திட்டங்களும் சரி, நம்ம அனைவரும் ஃபாலோ பண்ற ஒரு வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னா, நம்ம படிப்பு தான். எடுத்த உடனே நம்மளால நடந்து போக முடியும், பேச முடியும்னாலே நம்ம படிப்பு தான் ஃபர்ஸ்ட் போயிடுவோம். அதுலேருந்து தான் நமக்கு அதுக்கப்புறம் நீ படிப்பு உனக்கு இருந்தாலே உனக்கு செல்வம், கல்வி, செல்வம், அடுத்து எந்தெந்த தேவியர்கள்லாம் உனக்கு வரணுமோ எல்லாருமே வந்துருவாங்க. அதனால ஃபஸ்ட்டு சரஸ்வதியை தான் கையில் கொடுப்பாங்க. சரஸ்வதி வந்தால் அனைத்து தேவியர்களும் வருவாங்கன்றது தான். அதனால இது இந்த காலத்துக்கும் அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னு தெரியல. ஆனால் இந்த காலத்துக்கும் நம்ம ஸ்கூல் சிஸ்டம் வரைக்கும் வச்சு பார்த்தாலும் சரஸ்வதி தேவி தான் முதன்மையாகவும் அனைத்து உயிர்களுக்கும் தலைவியாகவும் அவங்க தான் இருக்கிறாங்க. அதனால் இந்த பாடலில் நான் அப்படியே தான் பார்க்குறேன். அவங்கள வாகேஸ்வரி, நீல சரஸ்வதியாகவும் பார்க்கலாம். நாயகி அதான் இதில் வந்து அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும், அவங்க எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானவங்க அப்படிங்கிறதையும், இங்கே உயிர்களுக்கு தலைவியாக இருக்கிறவங்களே அவங்க தான். மென்மையானவங்க. அவங்க இந்த மாதிரி நன்மணிலாம் பூண்டு இருக்கிறாங்க, பூவுக்கு நாயகியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம் அம்மா.
வணக்கம். நன்றி கௌரி அம்மா, நல்ல அருமையான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. உம் சரஸ்வதி, நீல சரஸ்வதி எல்லாரையும் ரிமைண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. இன்றைய மந்திரம் வந்து 1387. நாவுக்கு நாயகி நன்மணி பூநரம் பூநாரம், பூவுக்கு நாயகி பொன்முடைய, பாவுக்கு நாயகி பாலொத்த வண்ணத்தள், ஆவுக்கு நாயகி அங்கு அமர்ந்தாளே, அங்கு அமர்ந்தாளே அப்படின்னு. இப்ப பாவுக்கு நாயகி அப்படின்னு சொல்லிட்டாங்க, நாவுக்கு நாயகின்னு சொல்லிட்டாங்க, பாலொத்த வண்ணத்தள்னு சொல்லிட்டாங்க. எப்படி தெய்வங்களுக்கு உரு வருகிறது அப்படின்னா இதுதான், இப்படிதான் வரும். திடீர்னு பாலொத்த வண்ணம் அப்படின்னா சரஸ்வதினா வெள்ளை நிற ஆடையில் விளங்குபவள் அப்படின்னு தான் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா?
இங்க இன்னைக்கும் போனீங்கன்னா நம்ம கூத்தனூர் சரஸ்வதி கோவில்ல அம்மாக்கு வெள்ளை போட்டிருப்பாங்க, வெள்ளை நிற பட்டு தான் உடுத்திருப்பாங்க. அவ்வளோ அற்புதமா இருப்பாங்க. சம்பவம் எப்போ போனாலும் எனக்கு அவங்க கிட்ட இருந்து ஒரு புடவை கிடைக்கும். வெள்ளையில பட்டு வச்சிருப்பேன் நான். சேப்பு கலர், சேப்பு மஞ்சளும் போட்டது, மஞ்சள் போட்டது, நீலம் போட்டதுன்னு ஏதோ ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும் அந்த அம்மாவோட பிரசாதம். எப்படி வந்தது அந்த வெள்ளை நிறம்? எப்படி அவங்க யாரு அப்படி வரைஞ்சாங்க, யாரு அந்த உருவை கொடுத்தாங்க? எப்படிதான் ஞானியர்கள் உள்ளத்தில் எங்கனம் தோன்றுகிறதோ அங்கனம் அவர்கள் நமக்கு உருவாக அமைத்து கொடுத்திருந்தார்கள். அப்போ என்ன சொல்லிட்டாங்க, பாலத்த வண்ணத்தல் அப்படின்னா வெண்மை நிறத்தவள் அப்படின்னா, இந்த வெண்மை நிறம் அப்படிங்கிறது இன்னொன்னும் எடுத்துக்கலாம், ஸ்படிகம். அந்த அந்த அதுவும் வெள்ளைன்னு தான் சொல்லுவோம். அது நிறமிலி தான். ஆனாலும் அதை பார்க்கும்போது நம்ம வந்து அது அந்த வெள்ளை நிறத்துல இருக்கிற மாதிரிதான் நமக்கு தோணும். என்ன பின்னணி இருக்கோ அந்த பின்னணியில தெரியும்னாலும் அந்த ஸ்படிகத்துக்கு சொல்லும் போது வெள்ளை தான் நம்ம பொதுவா சொல்லுவோம். கண்ணாடி நிறம் எல்லாம் கூட சொல்ல மாட்டோம். ஸ்படிக நிறம் அப்படின்னா நிறம். அப்ப இந்த இடத்துல பாலத்த வண்ணத்தி அப்படின்னாக்க அவளுக்கு வந்து நிறமில்லை, அவள் ஸ்படிக நிறத்தவள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நாவுக்கு நாயகி அப்படின்னா சரஸ்வதியை நம்ம சொல்றோம். அப்போ அவ எங்க இருந்து கிளம்புகிறது? இந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன விஷயம் இருக்கு. நம்ம வந்து நேத்தி வரைக்கும் மணிப்பூரகம் பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? அதற்கு பிறகு வரதுன்னா அநாகதம் வரணும். ஆனா இந்த இடத்துல எல்லாருமே விசுத்தி சக்கரத்தை தான் உருவா சொல்றாங்க. விசுத்தி சக்கரம் தான் உரையாசிரியர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நாவுக்கு நாயகின்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விசுத்தி சக்கரம், இந்த விசுத்தி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை விட்டுட்டு ஆகாச தத்துவம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எடுத்துக்கும் போது ஹிருதயத்திற்கு மேலே விசுத்திக்கு கீழே அமைந்திருக்கக்கூடிய ஹிருதயம் அதுதான் அநாகதம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துல. அப்போ எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க ஹிருதயாகாசம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். இப்ப நிறைய பேரு ஹிருதயம் வந்து நம்ம அறிவியல் பூர்வமா தெரியும், எங்க இருக்கு, இதய துடிப்பு எங்க வருது, இதெல்லாம். ஆனா ரமணர் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஹிருதய ஆகாசத்துக்கு ஒரு உருவகம் தந்திருப்பார். என்னன்னா ஒரு கட்டை விரல் அளவு இருக்கக்கூடிய வெற்றிடம் அப்படின்னா ஆகாசம் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ ரமணருடைய அந்த இது எப்படி வந்தது, அது அவருடைய புரிதல், அது கொடுத்திருக்கிறார். அது எங்கே இருக்கிறது? இந்த துடிக்கின்ற இதயத்திற்கு சற்று மேலே அப்படின்னு. அப்போ அது விசுத்திக்கு பக்கத்துல அப்படின்னு. இது வந்து ஒரு ஒரு உருவகம். அடுத்தாப்புல நீங்க பாத்தீங்கன்னா நாவுக்கு நாயகி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த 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 தொண்டையிலிருந்து எழும்பக்கூடிய நாவு அப்படின்னாலே அது பேசுவதற்கு உரித்தானது. அதனால அவங்க வந்து அதை நாவுக்கு நாயகி அப்படின்னு அந்த சப்தம் எழக்கூடியது. அடுத்தாப்புல கீழே சொல்லிட்டாங்க பாவுக்கு நாயகி அப்படின்றாங்க. அப்போ பாவுக்கு நாயகி அப்படிங்கும்போது கீழிருந்து எண்ணமாக எழும்பக்கூடியது. பா அப்படின்னா பாடல் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ அந்த பாவுக்கு நாயகி. அப்போ அந்த சுவாதிஷ்டான சக்கரத்திலிருந்து எழும்பி வாக்கு எங்கனம் வருகிறது அப்படின்னு நமக்கு தெரியும். வைசந்தி, மத்திமை, வைகரி அப்படின்னு நம்ம வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். சூக்குமை அப்படின்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இது வந்து ஹிருதயத்தை தொடும் பொழுதுதான் சப்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகிறது. அதற்கு பிறகு அது சொல்லாக மாறுகிறது. சொல்லாக மாறி பின் நாவிலிருந்து வெளிவரும் பொழுது அது வார்த்தையாக ஒலியாக மாறுகிறது. அந்த ஒலி வந்து வெளியில வந்து சொற்களோடு நமக்கு கேட்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இந்த காம்பினேஷன் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இதை வந்து ஹிருதயாகாசம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இந்த இடத்த நாவுக்கு நாயகி நன்மணி பூணாரம். அப்போ அவள் வந்து எதை அணியாக அணிந்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னாக்க நன்மணியை பூணாரமாக அணிந்திருக்கிறாள். அப்ப எது நல்ல மணி அப்படின்னா இந்த நம்ம இத வந்து நேத்திக்கு பார்த்திருக்கோம். என்ன பார்த்திருக்கோம்? அந்த மணிபூரக சக்கரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இருள்களையும் விலக்கிவிட்டு அவள் ஸ்வயம் பிரகாசியாக, சூரிய பிரகாசியாக அங்கு கோடி சூரிய பிரகாசத்தோடு மின்னல் வந்து மின்னாம அப்படியே ஒளிர்ந்தால் எப்படி இருக்குமோ அத்தகைய ஒளிர்ச்சியோடு அவள் இருக்கிறாள். அதன் மூலமாக நம்முடைய அத்தனை அஞ்ஞான மலங்களும் விலகிவிட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம் நேத்துக்கு. சோ அத்தகைய வெளிச்சத்தில் இருந்து விளைந்திருக்கக்கூடிய அந்த ஞானமாகிய நன்மணியை அவள் பூணாரமாக அணிந்து கொண்டிருக்கிறாள், அவள் ஆபரணமாக அணிந்து கொண்டிருக்கிறாள். அப்படி அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அவள் பூவுக்கு நாயகி பொன் முடி ஆடையாம் அப்படின்றா. அப்போ அவள் தங்க பொன்னா நமக்கு தெரியும், மஞ்சள் கலர்ல விளங்கக்கூடியது. அப்போ அத வந்து அவ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னாக்க, இப்போ அவள் மொத்தமா பொன்னா வந்து சடையாக தரித்திருக்கிறாள், பொன் நிறத்தில் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த இடத்துல. அவளுக்கு பொன்முடி அடையாம் அப்படின்னாக்க அங்கே அங்க அந்த நன்மணியை பூண்டு இருப்பதனால் அவளுடைய அந்த காந்தியானது எங்கனம் இருக்கிறது என்றால் தங்க நிறத்தில் ஜொலிக்கக்கூடிய அந்த அவளுடைய ஆடை. அது நம்ம நிறைய பார்த்திருக்கோம், செவ்வாடை பார்த்தோம், அவ வந்து பல வண்ணத்தின்னு பார்த்தோம். இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா தங்க வர்ணத்தில அவளுடைய ஆடைகள் வந்து ஜொலிக்கிறது. அந்த ஆடை மாத்திரம் இல்லையா, முடியும் கூட தங்க வர்ணத்தில் ஜொலிக்கிறதா. அதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, லக்ஷ்மியை சொல்லும் போது அவளுடைய அந்த செல்வம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம என்ன பண்ணிட்டோம், அவ குடத்துல இருந்து தங்கமா கொட்டுற மாதிரி நம்ம படம் வரைஞ்சிட்டோம். அது ஆனா பொதுவா எப்படி அப்படின்னா அவளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த தங்க நிறத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பாவுக்கு நாயகி பாலொத்த வண்ணத்தால் அப்படின்னா சரஸ்வதி. ஏன்னா இந்த ஐம் என்கின்ற இந்த மந்திரத்தை நம்ம ஏற்கனவே யாரோட தான் பார்த்திருக்கோம் அப்படின்னாக்க வாக்வாதினி என்று சொல்லக்கூடிய அந்த சரஸ்வதி தேவியை வச்சுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த சரஸ்வதி தேவியை நம்ம வந்து இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக்கிறோம். ஆவுக்கு நாயகி அங்கு அமர்ந்தாளே. அப்ப என்ன ஆயிடுறா அப்படின்னா ஆனா பசு கூட்டம், அந்த பசு கூட்டத்திற்கு நாயகி அப்படின்னு ஆயிடுறது. அப்ப நம்ம மனசானது என்ன ஆயிடுறது, இந்த மனம் என்கின்ற அந்த ஆன்மா என்கின்ற பசுவுக்கு அவளே நாயகியாக மாறிவிடுகிறாள். அப்ப அந்த நமக்கு அதுக்கப்புறம் வேற ஒன்னும் வேலை கிடையாது. அவ என்ன சொல்றாளோ சொல்றதுதான், அவ என்ன செய்ய சொல்றாளோ அதை செய்யறதுதான். அந்த இடத்துல நான் என்கின்ற அகங்காரமோ ஆணவமோ துளியும் இருக்காது. வரும் எப்போ அப்படின்னா இந்த மனம் வந்து உள்ளே சேரும் பொழுது. இல்ல அவ சொல்றத நம்ம கேட்கும் போது, நானே நிறைய நாள் உணர்ந்திருக்கிறேன், நம்ம வந்து சொல்லும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எங்கிருந்து இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் உள்ள இருந்து வருது, யாரு சொல்றா, எந்த உரையாசிரியும் சொல்லாத சில விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கிறோம் இங்க. அப்போ அது எப்படி வருது? இன்னும் ஒரு சில சமயம் என்ன சொன்னோங்கிறது கூட எனக்கு தெரியாது. அப்புறம் நான் வந்து பின்னாடி போய் சம்டைம்ஸ் ரீப்ளேல கேட்பேன், ஏதாவது தப்பா சொல்லிட்டோமா அப்படின்னு. பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், என்னுடைய எந்த வாசிப்பிலும் வராத குறிப்புகள் அங்க வந்திருக்கும். அப்ப மனசுக்குள்ள ஒரு சின்ன கர்வம் வரும், இப்படி எல்லாம் வருது. அடுத்த நிமிஷம் அடைச்சி நீ சொல்லல, நீ சொல்லியிருந்தா உனக்கே தெரிஞ்சிருக்கும்ல, இது இல்ல நீயே இப்ப கேட்டுதான் திரும்பி தெரிஞ்சுக்கிற. அப்ப நம்ம பேசும்போதே நாம் கேட்டுக்கொள்கிறோம் அப்படிதான். அப்ப ஏன் அந்த ஆணவம் எப்படி போகும், இப்படிதான் போகும். அந்த ஆணவம் போறதுக்கு ஒண்ணு அடிபணிதலும், மற்றொன்று நம்ம கொஞ்சம் சுய சிந்தனையும் வேணும், நம்ம சுய மதிப்பீடு வேணும். என்ன இது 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 இந்த பெருமை தக்கது தானா அப்படின்னு நம்ம கேட்டுக்கும் போது நமக்கு புரியும்.
திருமந்திர தியானத்துக்கு இந்த செஷனுக்கு நான் தவறாம வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். எது அப்படின்னா, இப்படி ஸ்பான்டேனியஸா வரக்கூடிய இந்த விஷயங்களை நிறைய விஷயங்கள் புதுசா கூட என்னோட எந்த குறிப்புல இருந்தும் இல்லாம புதுசா வரும். அப்ப அதெல்லாம் கூட கேட்கறதுக்கு, எனக்கு நானே கேட்கறதுக்கு கூட நான் இந்த செஷனுக்கு தவறாம வரேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்ப அந்த மாதிரி ஒரு வாக்வாதினி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சரஸ்வதி தேவியின் வாக்கு வன்மையை தரக்கூடிய அந்த தேவியினுடைய பிரசன்ஸை வந்து நம்ம இங்க பாக்குறோம். அவ இன்னும் என்னெல்லாம் செய்வா, அதற்கு இந்த ஐம் என்கின்ற பீஜம் நீங்க இன்னொன்னு பார்க்கணும். இந்த ஐம் என்கின்ற பீஜம் ஹிருதயத்தை தொடக்கூடியதுதான். அதனால நம்ம வந்து ஐம் வந்து என்னைக்குமே ஹிருதயத்தோட அநாகதத்தினுடைய பீஜம். அதனாலதான் இதை வந்து நான் ஹிருதயாகாசம் அப்படின்னு சொன்னேன். இதை வந்து விசுத்தியோட தொடர்பு படுத்தல நானு. ஏன்னா இங்கிருந்து சவுண்டு மேல விசுத்திக்கு போகணும், அப்ப அதுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய ஒர்க் இது அப்படின்னு நான் பாத்துக்கிறேன். சோ அதுதான் நான் புரிஞ்சிருந்தது. அதை உங்களோடு பகிர கிடைத்த இன்னும் நிறைய வர வர அடுத்தடுத்த நாள் இன்னும் நிறைய நம்ம பார்ப்போம். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்.
மிக்க நன்றிங்கம்மா. அருமையான பார்வை. அது மாதிரி உண்மைம்மா, நிறைய உண்மையான விஷயங்களும் சொன்னீங்க. ரொம்ப அனுபவமும் நல்லா இருந்தது. உங்களோட பார்வையும் உங்களோட ஆழமான விளக்கங்களும் ரொம்ப அருமைம்மா. நன்றி. வாங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1387வது திருமந்திரம், பாவுக்கு நாயகி. திருமந்திரம், நாவுக்கு நாயகி நன்மணி பூணாரம், பூவுக்கு நாயகி பொன்முடி ஆடையாம், பாவுக்கு நாயகி பாலொத்த வண்ணத்தாள், ஆவுக்கு நாயகி அங்கு அமர்ந்தாளே. நாவுக்கு ஒலிக்கு முதல் பொருளான ஆதிசக்தி அணிமணி பூண்டவள். தாமரை பூவில் இருக்கும் செல்வத்துக்கு நாயகியான அலைமகள், பொன்னாலான திருமுடி உடையவள், பட்டாடை அணிந்தவள், பாட்டு மொழிக்கு நாயகியான கலைமகள் பால் போலும் வெண்ணிறம் கொண்டு விளங்குபவள். ஆன்மாக்களுக்கு பசுவாகிய உயிர்களுக்கு தலைவியான அன்னை பராசக்தியோ அன்பர் உள்ளமே கோயிலாக கொண்டு அங்கு அமர்ந்திருந்தாள். நாவுக்கு நாயகி என்பதன் பொருள் வாக்கு தேவி. பா பாட்டு, பேச்சு மொழி. ஆ என்றால் பசு. ஆவுக்கு பசுவாகிய ஆன்மாக்களுக்கு. சிவசக்தியை நாம் எப்போதும் உள்ளத்துள் நினைத்திருக்க வேண்டும். திருமூலர் அருளிய திருவாசகம், மன்னிக்கவும் திருமந்திரம். சிவபூசை. உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல், தெள்ள தெளிவார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கே. உள்ளம் மனம் கருவறை, ஊனுடம்பு ஆலயம், ஆறுயிர்களுக்கு அருளை வாரி வழங்கும் வள்ளலாக விளங்குகிற பரம்பொருளை சென்று வழிபட வெளிவாசல் கோபுரவாசல். வாய் அறிவு விளக்கமுற்று அறியாமை இருளகன்று தெள்ள தெளிவான மனநிலை வாய்க்க பெற்றவர்க்கு உயிரே வழிபட்டு வணங்கத்தக்க சிவலிங்கம். உடலில் பொருந்தியுள்ள மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து புலன்களும் கோவிலின் ஐந்து பெரிய அழகிய மணி விளக்குகள். ஊன் உடம்பு சதை உடல், சீவன் என்ற சொல்லின் பொருள் உயிர். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்புலன்களையும் கள்ள புலன்கள் என்றது அவை பொருந்தி உள்ள உடலுக்கு வஞ்சகமாக அறிவை தம் இச்சைக்கு ஏற்ப செயல்பட செய்வதால் அவை கள்ள புலன்கள் எனப்பட்டன. கழக வெளியீட்டில் நாவினுக்கு அருங்கலம் நமசிவாய ஆதலின் இதன்கண் குறிக்கப்படும் நடப்பாற்றல் நாவுக்கு முதல்வியாவள். அவள் அணிவது மணி அணியாகும். அவளே செல்வத்திற்கு முதல்வி ஆவள். பொன்முடியும் பொன்னாடையும் உடையவளும் அவளே. கல்விக்கு முதல்வி. பால் போலும் வெண்ணிறத்தல். ஆருயிர்க்கு முதல்வி. பேரறிவு பேராற்றல் அம்மை. இந்நிலைகளும் அவளே. பூவென்பதை பரவெளியில் காணப்படும் ஆயிர இதழ் தாமரை எனவும் கூறுவர். நாவுக்கு நாயகி வாகீஸ்வரி, பூவுக்கு நாயகி லக்குமி, பாவுக்கு நாயகி வாணி, ஆவுக்கு நாயகி மனோன்மணி.
நமச்சிவாய என்று கழக வெளியீட்டில் வெளியிட்டுள்ளதால் திருநாவுக்கரசர் பாடிய அருமையான பாடல். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. நமச்சிவாய என்னும் திருவைந்தெழுத்தே பரஞானமும் கல்வியும், நான் அறிந்த கல்வியும் கற்ற கல்வியும் என் நாவினால் இடையீடு இன்றி போற்ற பெறுவதும் அதுவே நன்னெறியை காட்டுவதும் ஆகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
மிக்க நன்றிங்க. நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. நன்றிங்கம்மா. வேற எதுவும் கேள்வி இருந்தா கேட்கலாம். உங்களோட புரிதல் இருந்தாலும் சொல்லலாம். இந்த மந்திரத்துக்கான உங்களோட புரிதல் இருந்தாலும் பகிர்ந்துக்கலாம். வேற எதுவும் கேள்வி இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. இன்று எங்களுடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நாளை காலை 6:30 மணிக்கு சந்திப்போம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். திருமூலர் திருவடிகள் சரணம் சரணம். அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய.